வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று பரபரப்பாக ஒரு செய்தி பேசப்படுகின்றன. அந்த செய்தி என்னவென்றால் குருவி தலைவரை மையப்படுத்திய செய்தி. இன்று ஒரு பிரபலமான நாளிதழ், அந்த பிரபலமான நாளிதழில் தோழர் ஒருவர் ஒரு கட்டுரையை எழுதியிருக்கின்றார். அந்த கட்டுரையில் குருவி தலைவர் மரணம் அடைந்து விட்டார் என்பதை மையப்படுத்திய தகவல்களை உள்வாங்கிக் கொண்டு அந்த செய்திகள் சொல்லப்படுகின்றன. இன்னொரு செய்தி, குருவி தலைவருடைய இறுதி நிமிடத்தில் என்ன நடந்தது என்பதை மையப்படுத்தி ஒரு நூல் எழுதப்பட்டிருக்கின்றது என்றும் அந்த நூல் வெளியிடுவதற்கான களங்கள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகளும் வந்து கொண்டு இருக்கின்றன. உண்மையிலே இதில் என்ன அரசியல் இருக்கின்றன? எதற்காக இரண்டு தலைவர்களை மையப்படுத்திய செய்திகள் தொடர்ச்சியாகவே எடுத்து வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன? அதில் எதை சொல்வதற்கு விளைகிறார்கள்? அதில் உண்மை நிலை என்ன போன்ற பல கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. முன்பு தேசிய தலைவரை மையப்படுத்திய ஒரு செய்தி, அந்த செய்தி வலுவடைய தொடங்கிய பொழுது அவர் இல்லை என்பதை வலுவடைய செய்வதற்கான களங்களை திட்டமிட்டு பலர் எடுத்துக்கொண்டு பயணித்தார்கள். யார் யாரையோ அழைத்து வந்து அவர் இல்லை என்பதை நிரூபிப்பதற்கான களத்தை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சியை எடுத்தார்கள். அதன் பின்னணியில் என்ன அரசியல் இருக்கிறது என்பது உண்மையிலே பொதுமக்களுக்கு இதுவரை தெரியவில்லை. யாரோ ஒரு சிலர் சொல்லியிருக்கலாம் தேசிய தலைவர் இல்லை என்று. ஆனால் பெரும்பாலானவர்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள் அவர் இருக்கிறார் என்றோ அல்லது எங்கள் மனங்களில் இருக்கிறார் என்றோ நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நம்பிக்கை சுமார் 14 ஆண்டுகள் தொடர்ந்து கொண்டிருந்தன. ஆனால் 14 ஆண்டுகளுக்கு பின்பு திடீரென்று அவருக்கு வீர வணக்கம் செலுத்துவோம், அதை யாரும் தடுக்க முடியாது, கண்டிப்பாக செலுத்தியே தீர வேண்டும் என்கின்ற நிலைப்பாடுகள் எடுக்கப்படுகின்ற பொழுது சர்ச்சைகள் வெடிக்கின்றன. இந்த சர்ச்சைகள் வெடிக்கின்ற பொழுது ஆதரவு என்கின்ற நிலைப்பாட்டில் ஒரு சிலர் கருத்துக்களை பதிவிடுகின்றார்கள். இல்லை என்பதை மையப்படுத்திய விடயத்திற்கு களம் சேர்ப்பதற்கு ஒரு சிலர்கள் கருத்துக்களை பதிவிடுகிறார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக இது ஒரு பேசுபடு பொருளாக மாறியது. பலர் இதை குறித்தே பேசக்கூடிய களங்கள் விரிவடைந்து கொண்டே சென்றன. ஆனால் இருக்கிறார் என்பதை மையப்படுத்தி இன்னும் பலர் பேசிக்கொண்டிருப்பதும், இல்லை என்று மறுப்பு சொல்லக்கூடியவர்கள் எப்படியாவது மெழுகுவர்த்தியை கொளுத்தி வைத்து இந்த கதைகளை முடித்துவிட வேண்டும் என்று வேகம் காட்டுவதும், ஏதோ ஒன்று இங்கு திட்டமிட்டு நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நிஜம். இது மக்களுக்கு தெரிந்த திட்டமிடுதலா அல்லது மக்களை ஏமாற்றுவதற்காக கட்டியமைக்கப்பட்ட திட்டமிடுதலா என்கின்ற விடயங்கள் தெரியாது. இப்பொழுது குருவி தலைவரை மையப்படுத்திய செய்தி. இந்த செய்தி இப்பொழுது அவர் இல்லை என்பதை மையப்படுத்தி ஒரு கருத்து ஒரு நாளிதழில் பதிவாகி இருக்கின்றன. அந்த நாளிதழில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த கருத்துகளில் குருவி தலைவருடைய இளமை பருவத்திலிருந்து பல விடயங்கள் சொல்லப்படுகின்றன. குருவி தலைவருடைய கடைசி மகன் எப்படி மரணத்தை தழுவினார் என்கின்ற விடயமும் அதில் எடுத்து வைக்கப்படுகின்றது. அந்த செய்தியை படிக்கின்ற பொழுது மனதிற்குள் ஒரு வலி ஏற்பட்டு விடுகின்றது. காரணம், யாரோ ஒருவருக்கு உதவி செய்வதற்காக மறைந்திருந்த பகுதியிலிருந்து வெளியே வந்து அதற்கு உதவி செய்ய சென்ற அந்த சிறு குழந்தை குண்டு தாக்குதலில் மரணத்தை தழுவியிருக்கிறது என்கின்ற விடயம் மனதை ரணம் செய்யக்கூடிய ஒன்று. அதுபோல குருவி தலைவரும் கடைசியில் இல்லை, அவரும் மரணம் அடைந்து விட்டார் என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய செய்திகளை உள்வாங்கிக் கொண்டு அந்த நாளிதழில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய செய்தி சொல்கிறது. இந்த கட்டுரையில் ஒரு பிரதான விடயமும் குறிப்பிடப்படுகின்றது. குருவி தலைவருடைய வாழ்க்கை வரலாறை மையப்படுத்திய ஒரு நூல் வெளியிடப்படுவதற்கான முயற்சிகள் எடுக்கப்படுகிறது என்றும், அது பல நாடுகளில் அதற்கான முயற்சிகள் கட்டி அமைப்பதற்கான களங்கள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்றும், அதற்கான தேடலோடு ஒவ்வொரு நகர்வுகள் நகர்ந்து கொண்டிருக்கிறது என்ற செய்தியும் அதிலே சொல்லப்பட்டிருக்கின்றன. அப்படி என்றால் ஒட்டுமொத்தமாக இந்த இரண்டு தலைவர்களும் இல்லை என்பதை வலுவாக அழுத்தமாக பதிவிடுவதற்கான ஒரு களம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கு பார்க்க வேண்டியதிருக்கின்றது. எதற்காக இவ்வளவு வேகம்? ஒவ்வொரு குறிப்பிட்ட காலகட்டங்களில் இதுபோன்ற செய்திகளுக்கு வலு கொடுக்கக்கூடிய தளங்கள் எதனால் உருவாக்கப்படுகிறது என்கின்ற கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. ஆனால் பெரும்பாலான மக்கள் குருவி தலைவர் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை அழுத்தமாகவே பல காலங்களாகவே சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். 2009 2026 இந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் பல நிலைகளில் மக்கள் இதுபோன்ற செய்திகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இதில் ஒரு சம்பவத்தையும் மையப்படுத்திய தகவல்களை குறிப்பிடுகின்றார்கள். 2010 அல்லது 11 காலகட்டத்தில் இலங்கை இராணுவத்தினர் கொழும்பு பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து விடுதிகளையும் சோதனை செய்தார்கள் என்றும், அந்த சோதனை எதற்காக செய்யப்பட்டது என்கின்ற பொழுது குருவி தலைவர் இந்த பகுதியில் தங்கியிருக்கிறார் என்கின்ற செய்தி வந்ததின் அடிப்படையில் அவர் எங்கிருக்கிறார் என்பதை தேடுவதற்கான களங்களை இராணுவம் எடுத்திருக்கிறது என்கின்ற செய்தி அப்பொழுது அரசு புரசலாக பேசப்பட்டது என்கின்ற கருத்துகள் வலுவாக உண்டு. இலங்கை இராணுவம் அழித்திருந்தால் அழிக்கப்பட்டவரை எதற்காக வந்து தேட வேண்டும் என்கின்ற கேள்வியை பலர் இன்று வரை எழுப்பிக் கொண்டு இருக்கின்றார்கள். அதற்கான விடை யாராலும் சொல்லப்படவில்லை.
அதுபோல குறிப்பிட்ட இடத்தில் வைத்துதான் குருவி தலைவர் கடைசியில் அவர் மரணத்தை தழுவியிருந்தார். அவர் சார்ந்த சில தடயங்கள் அங்கு இருந்தது. அவரோடு நெருக்கமாக இருந்தவர்கள் அந்த தடயங்களை அழித்து விட்டார்கள். காரணம், அவர் உயிரோடு இருக்கும் பொழுது சொல்லி வைத்திருந்தால், நான் ஒருவேளை மரணத்தை தழுவிவிட்டால் என்னுடைய எந்த தடயங்களும் எதிரிகளுக்கு கிடைத்துவிடக்கூடாது, எனவே ஒட்டுமொத்தமாக அழித்து விடுங்கள் என்று அவர் குறிப்பிட்டதின் அடிப்படையில் அவருடைய தடயங்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டது என்று அந்த கட்டுரையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. அப்படி என்றால் இந்த தடயங்களை அழித்தவர்கள் யார்? அந்த அழித்தவர்கள் வெளியே சொன்னால்தானே தடயங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயம் தெளிவாக தெரியும். அப்படி என்றால் யார் வெளியே வந்து நாங்கள் இந்த தடயங்களை அழித்தோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள்? அப்படி அவர்களால் வெளியே வந்து அவர் தடயங்களை அழித்துவிட்டு அவர்களால் வெளியே வந்து இந்த விடயங்களை வெளியே சொல்வதற்கான ஒரு வழிமுறைகள் இருந்திருந்தால் குருவி தலைவரையும் அவர்கள் காப்பாற்றுவதற்கான ஒரு களத்தை எடுப்பதற்கான ஒரு வழிமுறையும் இருந்திருக்க வேண்டும் அல்லவா என்கின்ற கேள்விகளையும் பலர் எழுப்புகிறார்கள். ஒட்டுமொத்தமாக பல மர்மங்கள் நிறைந்த பக்கங்களாகவே குருவி தலைவருடைய வாழ்வியல் முறைகள் இருக்கின்றன. இப்பொழுது அது சார்ந்த பல விடயங்கள் பேசுபடு பொருளாக மாறுவதின் பின்னணியில் என்ன இருக்கிறது என்கின்ற கேள்விக்கான விடைகளை பலரும் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே எது உண்மை என்கின்ற விடயம் பெரும் சர்ச்சையாகவே தொடர்ந்து கொண்டு இருக்கின்றன. ஆனால் காத்திருந்துதான் பார்க்க வேண்டியது இருக்கின்றது, யார் சொல்வது உண்மை, யார் சொல்வது பொய் என்கின்ற விடயத்தை மையப்படுத்தி. நன்றியுடன் இன்பா.